வணக்கம், நான் அஞ்சலிகா, தீஷ்மியிலிருந்து. நாங்கள் வருடா வருடம் வடமாகாணத்தில்
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
யாழ்ப்பாணத்தில் கல்வி கண்காட்சி செய்து வரோம். அதில் இந்த முறை இதை மிக பிரம்மாண்டமாக செய்ய போகிறோம். இதில் செஸ் காம்படிஷன், நடன போட்டி, அதே மாதிரி உணவு திருவிழா, வேலை வாய்ப்புகளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இப்படி நிரம்ப விஷயங்கள் வரப்போகுது. இதில் வந்துட்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒழுங்கமைக்கிற டிபேட் காம்படிஷன் நடக்க போகுது. இப்படி நிரம்ப விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வர்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால், படிப்பையே நாங்கள் எப்படி ஒரு சுவாரஸ்யமாக மாற்றலாம்ன்றதை வந்துட்டு இந்த இடத்துல நாங்கள் ட்ரை பண்ண இருக்கிறோம். ஸோ உங்களை எல்லாரையுமே நாங்கள் அழைச்சி நிற்கிறோம் எங்களோட எக்ஸிபிஷனுக்கு வர சொல்லி. தை மாதம் 30, 31ஆம் தேதி காலம் 9 மணியிலிருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் எங்களோட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் நடக்க போகுது. கட்டாயம் எல்லாரும் வாங்கோ. யாழ்ப்பாணம் ஒரு காலத்தில் கல்வியில் முன்தங்கி இருந்த போதிலையும் இப்போ வந்துட்டு சின்ன சரிவுண்டு இருக்கிறதால நாங்கள் வந்துட்டு அதை மீண்டும் கட்டி எழுப்புறதுக்காக இப்படி ஒரு முயற்சியை செய்கிறோம். அதால் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவையாக இருக்குது. கட்டாயம் எல்லாரும், இலவசமான அனுமதி தான். ஸோ எல்லாரும் வாங்க. உங்களுக்கான அடுத்த ஃப்யூச்சரில் என்ன செய்ய போகிறீங்கன்றது வந்துட்டு அங்கே நிர்ணயிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தர்றதுக்கான நிறைய நிறைய நிறுவனங்கள் வர போகிறாங்க. அதே நேரம் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்துட்டு பல்கலைக்கழகங்கள் வந்துட்டு வழங்க போகிறாங்க. அதே நேரம் ஸ்காலர்ஷிப்ஸ், அதாவது புலமை பரிசில்களையும் நீங்கள் அங்கே வர்றது மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் ஓஎல் முடிச்சாலாக இருக்கலாம், ஏஎல் முடிச்சாலாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு வேறொரு யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டு இருக்கிற ஆளாக கூட இருக்கலாம். உங்கள் எல்லாருக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே இருக்குது. உங்களோட சாஃப்ட் ஸ்கில்லை வந்துட்டு எப்படி மேலே கொண்டு வரலாம் என்ற விஷயங்களையும் நீங்கள் அங்கே வந்து படித்து கொள்ளலாம். மாஸ்டர் கிளாஸஸ் கொஞ்சம் நடக்க போகுது. அதாவது ஹேக்கிங் ரிலேட்டடான மாஸ்டர் கிளாஸஸ் இருக்க போகுது. ஒரு படத்துறையில் நீங்கள் எப்படி முன்னால் வரலாம், ஒரு ஃபிலிம் மேக்கிங்கில் வந்துட்டு எப்படி நீங்கள் முன்னால் வரலாம்ன்றதுக்கான ஒரு மாஸ்டர் கிளாஸ் இருக்க போகுது. அதே நேரம் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படியான விஷயங்களை சொல்லித்தரதுக்கான மாஸ்டர் கிளாஸஸும் இருக்க போகுது. நீங்கள் வர்றதன் மூலமாக ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு பாடல் பாடுறதுல திறமையானவராக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் நல்லா நடனம் ஆடக்கூடிய ஆளாக இருக்கலாம். இப்படி எல்லாருக்குமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்துட்டு நாங்கள் அங்கே க்ரியேட் பண்ணி தரோம். இது முதல் முறையாக நாங்கள் இப்படி நிரம்ப விஷயங்களை கல்வியோடு ஒன்றிணைச்சு செய்கிறதால நாங்கள் இப்படி திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் செய்ய இருக்கிறோம். ஸோ எல்லாரும் வந்து உங்களோட ஒத்துழைப்பை தாங்கோ. எங்களால் முயன்றதை நாங்கள் இந்த சமூகத்துக்கு செய்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஸோ எல்லாருக்குமே நாங்கள் எங்களோட டீம்ல இருந்து உங்களை எல்லாரையுமே அன்போட வரவழைச்சு கொள்கிறோம். நன்றி.